சில பேருக்கு ஹேர் ஃபால் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கு ரீசன் ஷாம்பில் உள்ள கெமிக்கல் ஒத்துக்காமல் கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கலாம். பட் வீட்லேயே எப்படி ஈஸியாக ஹேர் வாஷை ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு சுட சுட நல்லா வடித்த கஞ்சி எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து சீயக்காய் பெருசு பெருசாக இருக்குது. அது ரொம்ப ட்ரையாக இருக்கும். சுடு தண்ணியில் போடும்போது தான் சீக்கிரமாக ஊறி வரும். ஃபெனுக்ரிக் ஆட் பண்ணுறேன், க்ரீன் கிராமும் ஆட் பண்ணுறேன். க்ரீன் கிராமும் ஃபெனுக்ரிக்கும் நல்லா அழுக்கெல்லாம் ரிமூவ் பண்ணி ஹேரை வந்து நல்லா கண்டிஷனிங்காக வைக்கும். சீயக்காய் நல்லா முறை கொடுக்கும். தலையில் உள்ள அழுக்கையும் வந்து அது நல்லா ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இதை வந்து நல்லா ஒரு டுவெல் ஹவர்ஸ் ஊற வச்சுருங்க. மொதல் நாள் வடித்த கஞ்சி, மொதல் நாள் வடிக்கிற கஞ்சியில் ஊற வச்சு மறுநாள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா வந்து டுவெல் ஹவர்ஸ் வந்து டுவெல் ஹவர்ஸ்க்கு மேலே வந்து ஊறணும். அப்போ தான் மிக்சியில் அடிக்கும்போது நல்லா க்ரீமி டெக்ஸ்சருக்கு வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி டெக்ஸ்சருக்கு வரணும். திப்பி திப்பியாக அடித்தா தலையில் உள்ள அழுக்கு போகாது, அது போய் தலையில் வந்து ஸ்டக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா டூ டைம்ஸ் வந்து இதை அப்ளை பண்ணி இது பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்ப தலையில் தண்ணியை ஊற்றிட்டு திரும்பவும் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணுங்கள். தலையில் உள்ள அழுக்கும் போயிடும், எண்ணெய் பிசுக்கும் எல்லாமே போயிடும். எண்ணெய் பிசுக்கு போகிறதுக்கு தான் ரெண்டு வாட்டி ஆட் பண்ண சொல்கிறேன். இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகும்.